அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் முன்னூற்றி எட்டாவது மூலிகையை நம்ம
Dora Dora அன்பே Dora.
தகரை வகைகளில் ஒன்றான ஊசி தகரை மூலிகை பற்றி அலச போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோவுக்கு இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடிய பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அலசல போடக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னோடு இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த ஊசி தகரை மூலிகையை பற்றி நம்ம அலசலாமா? இந்த ஊசி தகரை மூலிகையினுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்பங்களை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த ஊசி தகரையினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தகரை, ஊசி தகரை, சிறு தகரை, நாறு தகரை, செடி கொன்றை அப்படின்னு சில பெயர்கள் தமிழில் இருக்கு. Senna tora, cassia tora, sickle senna, sickle wild sensitive plant, sickle pod, tora, coffee pod, tovara chakvadthakvara, foetid cassia, senna obtusifolia அப்படின்னு ஆங்கிலத்தில் சில பெயர்களும் இருக்கு. இதில் எத்தனை வகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து தகரையினுடைய வகைதான். அதனால தகரை இனத்துல தகரை, கருந்தகரை, வெண்தகரை, ஊசி தகரை, யானை தகரை அப்படின்னு நிறைய வகைகள் வந்து இருக்கு. இது எந்த இனத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஆவரையினுடைய இனத்தை சேர்ந்தது. பொதுவாக வந்து ஆவரை, தகரை, கொன்றை இந்த மூன்று பெரிய இனங்களுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடைய மூலிகை இனங்களாக உள்ளன. அடுத்தது எங்க வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஊசி தகரையானது ஆற்றங்கரைகள், குளக்கரைகள், அணைக்கட்டுகள், வீணான நிலங்கள், குப்பை மேடுகள், சாலை ஓரங்கள் என பல இடங்கள்லையும் காணப்படுகிறது. இப்போ நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து ஆத்தோட கரையோரத்தில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததனுடைய அமைப்பை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த ஊசி தகரையானது அதிகபட்சம் ரெண்டு அடி வரைக்கும் உயரமாக வளரக்கூடிய சிறு செடி இனத்தை சேர்ந்த மூலிகை தான். இந்த செடி வந்து பார்க்கறதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய நிலக்கடலையினுடைய செடி போல தான் காணப்படுகிறது. இதனுடைய இலைகளும் நிலக்கடலையினுடைய இலை போல தான் இருக்கு. இந்த செடியை வந்து பார்த்த உடனே நமக்கு வந்து நிலக்கடலை செடி போல தான் இருக்கும். பக்கத்துல போய் பார்த்தா தான் இது வந்து ஊசி தகரன்று நம்ம அடையாளம் காண முடியும். இதனுடைய பூக்கள் மிகச்சிறிய மஞ்சள் நிறமுடையவையாக உள்ளது. இதனுடைய காய்கள் ஊசி போல நீளமாக சற்று தட்டையாக உள்ளது. இதனுடைய கிளைகள் நரம்பு போல உறுதியாக உள்ளன. இதனுடைய விதைகள் சாய்ந்த செவ்வக வடிவத்தில் உருண்டையாக மிகச்சிறிய விதைகளாக உள்ளன. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஊசி தகரையினுடைய இலைகளை கசக்கி முகர்ந்தால் குமட்டல் மனமுடையது. இந்த ஊசி தகரையானது வண்டுக்கடி விஷங்கள், ஆறாத புரையோடிய புண்கள், சொறி, சிரங்கு, தேமல், படர்தாமரை, நரம்பு பிடிப்பு, வீக்கம், கட்டிகள், வாய்வு பிடிப்பு, தோல் அலர்ஜி, பித்தத்தால் ஏற்படக்கூடிய உடல் சூடு, காய்ச்சல், தொழுநோய் போன்ற பல தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அருமையான மருந்தாக விளங்குகிறது. அடுத்து இதனுடைய மருத்துவ பகுதி செல்லலாம். தேமல், படை, சொறி, சிரங்கு போன்ற கிருமி தொற்றால் ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கு இந்த ஊசி தகரையினுடைய வேரை அரைத்து எலுமிச்சை சாற்றில் குழைத்து தடவலாம். அல்லது இதனுடைய விதைகளை புளிச்ச மோர் விட்டு அரைச்சு தடவலாம். இந்த ரெண்டுல எந்த முறையை பயன்படுத்தி நம்ம வந்து செஞ்சாலும் தேமல், படை, சொறி, சிரங்கு இது எல்லாமே வந்து சரியாகும். அதே மாதிரி இதனுடைய சமூலத்தை அரைத்து வண்டு கடிச்ச இடத்துல வந்து வச்சு கட்டிட்டு வந்தோம்னா விஷம் வந்து இறங்கும். அதே மாதிரி இந்த வண்டு கடியால் ஏற்படக்கூடிய புண்கள், ஊறல், அரிப்பு, தடிப்பு இது எல்லாமே வந்து மாறிடும். அடுத்து இந்த ஊசித்தகரையினுடைய இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இலைக்கள்ளி சாறில் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி ஒலையில் கொதிக்கிற நீர் எடுத்து இந்த இலைகளில் விட்டு அரைச்சு தொழுநோய் புண்கள், ஆறாத புரையோடிய புண்கள், கட்டிகள், வீக்கம், படர்தாமரை போன்ற நோய்களுக்கு தடவிட்டு வந்தோம்னா சரியாயிரும். இதன் இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வலுவலுவென்று அரைத்து ஒரு மண்பாண்டத்தில் இட்டு தீ எரித்து கிளறி இறக்கி இளஞ்சூட்டோடு பத்து போட்டோம்னா வாய்வு பிடிப்பு, நரம்பு பிடிப்பு, கட்டிகள், வீக்கம் இது எல்லாமே வந்து சரியாகும். இந்த ஊசித்தாரையினுடைய இலைகளை நீரில் போட்டு ஊற வைத்து அந்த நீரில் குளித்து வந்தால் ஆரம்பத்தில் ஏற்படக்கூடிய தோல் நோய்கள், தோல் அலர்ஜி இது எல்லாம் சரியாகும். இந்த இலைகள் கூட மஞ்சள் மற்றும் எலுமிச்சை சாறு விட்டு அரைத்து போட்டால் சொறி, படை, சிரங்கு இது எல்லாமே வந்து தலைதறிக்க ஓடும். மேலும் இந்த மூலிகையால் வாத நோய், முடக்குவாதம், வயிற்றுப்போக்கு, தேள்கடி, கல்லீரல் அலர்ஜி மற்றும் வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களால் ஏற்படக்கூடிய தொற்றுகளுக்கும் அருமையான மருந்தா இந்த ஊசி தகரை வந்து பயன்படுது. இந்த ஊசி தகரை தன்னுடைய விதைகள் மூலம் தன்னுடைய இனத்தை வந்து விருத்தி செய்கிறது. இந்த வழியில் நம்ம தகரை வகையில் ஒன்றான ஊசி தகரை மூலிகையை பற்றி சுருக்கமாக அலசலாம். தகரையினுடைய மற்ற வகைகளை பற்றி அடுத்தடுத்த அலசல்ல நம்ம அலசலாம். இந்த ஊசி தகரையினுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இதை போன்ற ஒரு அருமையான, அபூர்வமான, அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோட இணைந்த அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.
Tora Tora அன்பே டோரா, மனசும் மனசும் பேசுது ஜோரா.